சின்ன வயசுல ஆர்எஸ்எஸ் முகாம்ல பலரால பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டேன்னு இன்ஸ்டால பதிவிட்டு இளைஞர் ஒருவர் தற்கொலை செய்து கொண்டது பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. கேரள மாநிலம் கோட்டயம் மாவட்டத்தை சேர்ந்த இளைஞர் ஒருவருடைய தற்கொலை அரசியல் வட்டாரங்கள்ல பேசு பொருளாகிட்டு வருது. திருவனந்தபுரம் மத்திய ரயில் நிலையம் அருகே இருக்க ஒரு விடுதியில கடந்த வியாழக்கிழமை தூக்கில தொங்கிய நிலையில இளைஞருடைய சடலம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அவரு எலிக்குளம் கிராம பஞ்சாயத்து எல்லைக்குட்பட்ட வஞ்சிமலையை சேர்ந்த ஐடி ஊழியர் அனந்து அஜி என்று அடையாளம் காணப்பட்டிருக்காரு. அவருடைய இறுதி சடங்குகள் அவருடைய இல்லத்துல வெள்ளிக்கிழமை மாலை நடந்திருக்கு. இறக்குறதுக்கு முன்னாடி அவர் இன்ஸ்டாகிராம்ல எழுதிய பதிவு தான் மாநில அரசியல் வட்டாரங்கள்ல பெரும் விவாதத்தை ஏற்படுத்தி இருக்கு. அந்த பதிவுல, நான் தற்கொலை செஞ்சுக்கிறது பெண்ணாலேயோ காதல் விவகாரத்தாலேயோ கடன் பிரச்சனையாலேயோ அல்லது வேற எந்த காரணத்தினாலேயோ இல்லை. என்னுடைய பதட்டம் மற்றும் மனசோர்வு மட்டும்தான் இதுக்கு காரணம். எனக்கு ஒரு நபர் மற்றும் ஒரு அமைப்பை தவிர வேற யார்கிட்டையும் கோபம் இல்லை. அந்த அமைப்பு ஆர்எஸ்எஸ் தான். என்னுடைய தந்தை ரொம்ப நல்லவர், என்னை அதுல சேர செஞ்சாரு. ஆர்எஸ்எஸோட பல உறுப்பினர்களால நான் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு ஆளானேன். ஆர்எஸ்எஸ் முகாம்கள்ல பாலியல் மற்றும் உடல் ரீதியான துஷ்பிரயோகம் பரவலா செய்யப்படுது. இதுக்கு எந்த ஆதாரமும் இல்லாததால பலர் இதை நம்பாம போலான்னு அனந்து எழுதியிருக்காரு. அனந்துவோட பதிவு வைரலானதை தொடர்ந்து இந்த குற்றச்சாட்டுகள் பற்றி முழுமையான விசாரணை நடத்தணும்னு CPI(M) உள்ளிட்ட கட்சிகள் கூறியிருக்கு. CPI(M) இளைஞர் பிரிவான டிஒய்எஃப்ஐ மாநில செயலாளர் வி கே சனோஜ் பேசும்போது, அன்னைக்கு அவர் வெளியிட்ட அறிக்கை ஆர் எஸ் எஸ் ஓட மனிதாபிமானமற்ற முகத்தை அம்பலப்படுத்துது. குற்றவாளிகள் தண்டிக்கப்படணும். நம்முடைய சமூகத்துல ஆர் எஸ் எஸ் எவ்வளவு ஆபத்தானது தெளிவா இருக்கு. இது போன்ற கிளைகள்ல இருந்து குழந்தைகளை ஒதுக்கி வைக்கணும்னு சொல்லியிருக்காரு. மறுபக்கம் அனந்து ஏற்கனவே மனநல பிரச்சனைகளுக்காக சிகிச்சை பெற்றுட்டு வந்தாரு. அனந்துவோட தந்தை இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு சாலை விபத்துல இறந்துட்டாரு. அதுக்கு பிறகு அவர் மிகுந்த மன அழுத்தத்துல இருந்தார்னு எலிக்குளம் பஞ்சாயத்து தலைவர் ஜிம்மி ஜேக்கப் தெரிவிச்சிருக்காரு. இது பற்றி ஆர் எஸ் எஸ் இதுவரைக்கும் எந்த அதிகாரப்பூர்வ கருத்தையும் தெரிவிக்கல. இயற்கைக்கு மாறான மரணமா மட்டும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா காவல்துறை தெரிவிச்சிருக்கு.